திருச்சிற்றம்பலம். வெள்ளிக்கிழமை பாடவேண்டிய பஞ்சபுராணம். மெய்யை முற்றப் பொடி பூசியோர் நம்பி, வேதம் நான்கும் விரித்தோதியோர் நம்பி, கையிலோர் வெண்மழு ஏந்தியோர் நம்பி, கண்ணும் மூன்றுடையான் ஒரு நம்பி, செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி, திரிபுரம் தீயள செற்றதோர் வில்லால் எய்த நம்பி, என்னையாளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கினிய பரம்கருணை தடம் கடலை மருவி திகழ் தென்னன் வார்கழலை நினைந்தடியோம் திருவை பரவி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. நின்று நினைந்து இருந்து கிடந்து எழுந்து தொழும் தொழும்பனேன் ஒன்றி ஒரு கால் நினையாது இருந்தாலும் இருக்க ஒட்டாய். கன்று பிரி கற்றாபோல் கதறுவித்தி வரவு நில்லாய். நன்று இதுவோ திரு தில்லை நடம்பயிலும் நம்பானே. மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் இலங்க அன்ன நடை மடவாள் உமைகோம் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. நாதர்பால் பொருள்தாம் வேண்டி நண்ணிய வண்ணமெல்லாம் கோதரு மனத்துள் கொண்ட குறிப்பொடும் பரவும்போது தாதவிழ் கொன்றை வேந்தார் தர அருள் பெறுவார் சைவ வேதியர் தலைவர் மீண்டும் மெய்யில் வெண்பொடியும் பாட. திருச்சிற்றம்பலம்.